வடிவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் வடிவங்களின் எழுத்தை கண்டுபிடிக்க. 10 பக்கங்கள் உள்ள ஒரு பலகோணமும் ஒரு முனையற்ற செவ்வகமும் கூட்டப்படும் போது கிடைக்கும் எழுத்து என். முனையற்ற செவ்வகம் எண் கோணத்தோடு கூட்டப்படுது, அப்ப கிடைக்கும் ஆன்சர் எல். 10 பக்கங்களை உடைய பலகோணம் மைனஸ் எண் கோணம் இவைகளின் மதிப்பு என்ன? இதுதான் கேள்வி. முதல் இரண்டு சமன்பாடுகளை கழிங்க. இதுல முனையற்ற செவ்வகங்கள் இரண்டும் கேன்சல் ஆயிரும். 10 பக்கங்களை உடைய பலகோணம் மைனஸ் எண் கோணம் அப்படின்னு நமக்கு இடது பக்கம் கிடைக்கும். வலது பக்கத்துல என், அதனுடைய பொசிஷன் நம்பர் என்ன? 14. எல்லோட பொசிஷன் என்ன? 12. 14 மைனஸ் 12 2ன்னு இருக்கும். 2 எந்த எழுத்தினுடைய பொசிஷன் நம்பர்? பி. இது எந்த ஆப்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா? புதிர் வடிவங்களுள் உள்ள எழுத்து பி ஆகும்.